குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பா- பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த மூன்று கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த மூன்று கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பா கடகராசி என்பட்ட நிறைய இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க கடகராசிக்காரங்க. எதிலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே பாருங்க இந்த கடகத்துடைய தொடர்பு பயங்கரமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடக ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
நிறைய ஒரு ஒரு விஷயத்துல நம்பி இறங்குனா கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் நீ நம்பி இறங்கலாம். அந்த நம்பிக்கையே காப்பாற்றுவாங்க. அதான் கடகம். குடும்பத்துக்குள்ள ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மூன்று கிரக பயிற்சி. நம்ம தொடர்ந்து சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், ராகு பயிற்சி பார்த்தோம். இப்போ எல்லாமே சேர்ந்தாப்புல ஒரே வீடியோல பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. ஏன்னா மெயினா இந்த மூணு கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. மெயினா ஃபர்ஸ்ட் ஒன் சனி பகவான் தான். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சனி பகவான் என்ன செஞ்சாருன்னு. அடுத்து ராகு கேது. இவர் இந்த இந்த திசா இந்த திசா புத்தி வந்தாவே பாருங்க எல்லாரும் ஜாதகம் எடுத்து போய் பார்ப்பாங்க. சனி புத்தி வந்தாலும் சரி, இல்லை ராகு புத்தி வந்தாலும் சரி, இல்லை ராகு திசை வந்தாலும் சரி, ஜாதகம் மெயினாக ராகு திசை வராது, ராகு புத்தியோ கேது புத்தியோ, இந்த கேது திசை நிறைய பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு கடகராசியில. டக்குன்னு பாருங்க ஜாதகம் எடுத்துட்டு வேகமாக போய் பார்ப்பீங்க. ஏன்னா இந்த கிரகத்துடைய தொடர்பு ஒரு மனிதனுக்கு ஆசையை பெருசாகவும் கொண்டு போகும், ஒரு மனிதனுக்கு கீழேயும் இறக்கும். ஏன்னா ராகு கேதுங்கிறது ஏமாற்றத்தை காட்டக்கூடிய கிரகம் சொல்றாங்க, அந்த சர்ப்ப கிரகத்தை. அடுத்து சனி பகவான் வந்துட்டா என்ன சொல்றாங்க, சனி பகவானை சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது சொல்றாங்க. ஏன்னா இது எல்லாமே மெயினான கிரகம். அடுத்துதாங்க குரு. இருக்கிறதுலே சுப கிரகம்னா குரு. உங்க ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே கிரகம்னா குரு மட்டும்தான். மெயினா அந்த மூணு கிரகத்தை உங்க உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துல இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த கிரகத்துடைய திசை வருது, இதுல கவனமா இருங்க, இது நடக்கும் இது நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க, ஒரு ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன்னா, ஒரு பொது பலனா தயவு செய்து பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, தசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க, இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க, பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி முடிஞ்சுச்சு. ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி தான் உங்களுக்கு நடந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. எட்டாம் இடத்துல சனி இருந்தார் இதுக்கு முன்னாடி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல கேது இருந்துச்சு. மூணாம் இடத்துல கேது இருந்தாரு. உங்களுக்கு பதினொன்னுல குரு இருந்துச்சு. எல்லாருக்கும் பதினொன்னுல குரு இருந்தாரு. குரு தான் கொஞ்சம் காப்பாத்தினார் உங்களை. மற்ற எல்லா கிரகமுமே சரியில்லாத அமைப்புல இருந்துச்சு. இப்ப பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல சனி போயிட்டார். சூப்பரா இருக்கு. சனி பகவான் பாக்கிய சனியாக உங்களுக்கு இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சனி இருப்பது ரொம்ப நல்லது. நல்லா பாருங்க, ஒன்னு அஞ்சு ஒன்பதுல நமக்கு எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். ஆனா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் நிறைய நல்ல பலன் பார்க்கல கடகராசி, நான் ஓப்பனா சொல்றேன், அப்படிதான் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. அடுத்து என்ன, உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்குது, ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்குது. எப்போதுமே குரு உங்களுக்கு கெடுக்க மாட்டார். உங்க ராசிக்கு மட்டும் குரு கெடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ராகு கேது என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கு மட்டும்தான் பார்க்கணும். ராகு கேது நல்லா இருந்தா மட்டும் இப்ப நல்லா பலன், இல்லைன்னா இங்க இல்லை. ஏன்னா ரெண்டுல கேது இருப்பது நல்லதுதான். வருமானத்துல கேது இருக்காரு, கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு. ஆனா எட்டாம் இடத்துல ராகு இருக்காரு பாத்தீங்களா, அதை பார்க்கணும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, அந்த அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னா உங்களுக்கு நிறைய தடை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், திடீர் வண்டி வாகன விபத்து எல்லாமே கொண்டாந்து காட்டுச்சு. ரெண்டரை வருஷத்துல காட்டுச்சா காட்டலையா? கேளுங்க உங்களை, கடகராசியை கேளுங்க. ரீசெண்டா இப்போ ஒரு நாலு மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்குள்ள பாருங்க, இவங்களுக்கு இட பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ இல்லை வருமான பிரச்சனையோ பொருளாதார பிரச்சனையோ நிறைய பேருக்கு இருந்துச்சா மட்டும் கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். சகோதர சகோதரி ஒரு ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும், இட பிரச்சனை வந்திருக்கும், வேலை உத்தியோகம் கிடைச்சிருக்காது. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பயங்கரமான ஒரு வீழ்ச்சிக்கு நீங்க கீழே விழுந்திருப்பீங்க, வேலை பறி போயிருக்கும். எத்தனை பேருக்கு போணுச்சு கேட்டு பாருங்க, கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கடனா, பகையா, எதிரியா, தாய்மாமன் உறவா, படிப்புகள் எதிர்பார்த்த மாதிரி மதிப்பெண் கிடைக்கலையா, இல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி கிடைக்கலையா, கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இவ்வளவு தடையை பார்த்தாங்க. தொழில் உத்தியோகம் ஒரு மந்தமான தன்மைகள், கஷ்டம், திடீர் திடீர்னு ஒரு பிரச்சனையா வருது. எனக்கு நான் ஒரு வழக்கை போராடிக்கிட்டே இருக்கேன், அந்த வழக்கை ஜெயிச்சா எனக்கு இடம் வாங்கலாம். நான் ஒரு வீடு ஒரு இடத்த விற்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த இடத்த விற்றா எனக்கு இவ்வளவு பணம் வரும், ஆனா விற்க முடியல. ஒரு சொத்து வாங்கினேன், அதுல வில்லங்கம் இருக்கு, பிரச்சனை இருக்கு. காசு பணம் ஒரு இடத்துல கொடுத்தேன், பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணத்தை கேட்டு திருப்பி கேட்டா என்கிட்ட சண்டைக்கு வராங்க, கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். தொழில ஒரு வீழ்ச்சி இருந்துச்சு கண்டிப்பா. இதெல்லாமே இந்த அஷ்டம சனியானது யார் ஜாதக சனி பகவான் சரியில்லை இதெல்லாம் கொடுத்துச்சுங்க. இப்ப அவரால் எந்த தொந்தரவும் இல்லை, நீங்க தைரியமா. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி. இனிமே லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. வேலை கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். வேலை மாற்றம் கண்டிப்பா மாறிதான் ஆகணும். ஏன்னா குரு உங்களுக்கு பன்னெண்டுல பன்னெண்டுல இருக்காரு. பன்னெண்டுல இருந்தாலும் ஜூன் மாசம் உங்களுக்கு ஆறாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்து ரெண்டாம் இடத்து வருமானத்தை வந்து உட்காரு. கண்டிப்பா வருமானத்துக்காண்டி வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போவீங்க. நீங்க ஏன் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும்னா, குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரத்துல போறாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான திடீர் ஒரு ஒரு பொசிஷனுக்கு நீங்க பெரிய மூவ் பண்றாப்புல ஒரு அமைப்பு வரலாம். வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பாருங்க கண்டிப்பா வரும் பாருங்க. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை கடன் எவ்வளவு ஒரு கடன் கடனை அடைச்சிருவீங்க, சாதாரண வரும், பயப்படாதீங்க. நீங்க எத்தனை விதத்துல லோன் கேட்டு வச்சிருக்கீங்க, அந்த லோன்னா இப்போ சாங்ஷன் ஆகும். கடன் உதவி சரியாகும், லோன் சாங்ஷன் ஆகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இது எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு கடகராசி. எத்தனை பேருக்கு இடம் பூமி சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் போயிட்டே இருக்கு, அந்த வழக்கெல்லாம் இப்ப சரியாகும் பாத்துக்கங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ரொம்ப தடை பண்ணிக்கிட்டு இருக்காரு கடகராசிக்கு, எல்லாம் சரியாகும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களோ தைரியமா எழுதுங்க. மேக்சிமம் ஒரு நாலு மாசத்துல உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அடுத்த மேற்குள்ள, இதுக்கு முன்னாடியே வரலாம், ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமாக வரலாம், பார்த்துக்கோங்க.
லக்கணத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க யாரும் எழுத வேண்டாம். கண்டிப்பா அரசாங்கம் கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்கள் கூட்டாளிகள் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் ரொம்ப மருத்துவ செலவு கொடுத்துட்டாரு, இனிமேல் கொடுக்க மாட்டார். அம்மா அப்பாவுக்கு பண்ணீங்களா பண்ணலையா? இல்லை வண்டி வாங்கினது ரிப்பேர் ஆனிச்சா? கால்நடையில வண்டி ஏதாச்சும் கால்நடையில ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சா கேளுங்க, இனிமே இருக்காது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், லாபம் வருமானம் நல்லா இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் எல்லாருமே வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ண ரெடியா இருங்க. தொழில் பண்றவங்க இனிமேல் தைரியமா இறங்கி அடிக்கலாம் தொழில, சூப்பரா இருக்கும். ஜூலை மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா கடகராசிக்கு இனிமேல் டைம் பக்கவா இருக்கும். தசா புத்தி நல்லா இருந்தா, அங்கெல்லாம் இல்லை. மெயினா உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசா புத்தியை பாருங்க. தசா புத்தி ஒண்ணும் இல்லைங்க, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துக்கு அந்த கிரகம் வருது உங்களுக்கு யோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து எடுத்து பார்த்துக்கோங்க. லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கு, எடுங்க, படிக்கும். ராகு இது ரெண்டுலையும் கேது ராகு எட்டுலையும் இருந்தா கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுங்க, திடீர் திடீர்னு அடிக்கும் பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன்களை போகுமா? முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பாருங்க. அதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க அமைதிக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா யாருக்கிட்டையும் கோவப்பட மாட்டீங்க, பொறுமையா தன்மையான குணம் எல்லாமே இருக்கும். ரொம்ப செலவு நிறைய இருந்துச்சு, இனிமேல் செலவு வராது. ஆனால் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா மாற்றாங்க. வீடு கட்டுறதோ இல்லை சுப செலவு பண்றதோ ஏதாவது விஷயம் பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். தொழில் பண்ணக்கூடிய அமைப்புல ஒரு தொழில ஒரு சேஞ்ச் கண்டிப்பா பண்ணிக்கலாம். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, commission agency, real estate, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சம்மந்தோட வேலை, ஆசிரியர் வேலை பாருங்க, சூப்பரா இருக்கும். தைரியமா இனிமே இறங்குங்க உங்களுக்கு கண். ஆனா ஒரு சுப செலவு இந்த வருஷத்துக்குள்ள நீங்க பண்ணணும் பார்த்துங்க. கண்டிப்பா சுப செலவு கண்டிப்பா பண்ணுவீங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் யாரும் நீங்க மட்டும்தான். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும், பயப்படாதீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வருமானம், இன்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும் வாழ்க்கையில. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி போயிட்டார். கண்டிப்பா சுப செலவு, சுபகாரியம், நல்ல ஒரு விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா வரும். இந்த மூன்று கிரக பயிற்சி உங்க வாழ்க்கை மாறும், பயப்படாதீங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பார்த்து. அடுத்து ஆயில் நேச்சர் படங்கள் நல்லா புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பீங்க, சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமே நடக்க போற விஷயம் வேற. உங்களுக்கு ரெட்ட குணம் இருக்கும். இதை பண்ணுவோமா பண்ணலாமா சொல்லி ஒரு மனக்குழப்பத்தில் நீங்க ரொம்ப தடுமாறுவீங்க. எல்லா விஷயமும் ஒரு தடுமாற்றம் உங்க லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கு. இனிமே தடுமாற வேணாம். உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடா, இடமா, பூமியா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. ஆயில் நேஸ்ல பிறகு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சியால் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.